ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மதுரையில் மல்லிப்பூ எப்படி நல்லா நெருக்கமாக கட்டுறாங்களோ அதே போல் நான் இன்றைக்கி உங்களுக்கு கட்டி காணிக்க போகிறேன். மண்டபம்ங்கிற ஊரில் இந்த மல்லி வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது இப்போ வந்து மார்க்கெட்டில் நல்லா கிடைக்கிது. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி, ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. ஐம்பது கிராம் வந்து அறுபது ரூபாய்க்கு இதாங்க கிடச்சது. இதை வந்து இப்போ மதுரையில் மல்லிப்பூ எப்படி கட்டுவாங்களோ அதே போல் நான் உங்களுக்கு கட்டி காணிக்க போகிறேன். இது கட்டுறதுக்கு நான் வந்து வயலட் கலர் உள்ளன் த்ரெட் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு வந்து தண்ணிக்குள்ளே போட்டுருவோம். தண்ணி உறிஞ்சிரும். இதை நல்லா பிழிஞ்சு இப்போ நம்ம எடுத்துருவோம். இது ஏன் இப்படி பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம பூ கட்டும்போது அந்த காம்பு காயாமல் அப்படியே நல்லா இருக்கும். அதுக்காக தான் இப்போது பூ கட்ட ஆரம்பிக்கலாம். நம்ம எப்பயும் கட்டுற மாதிரி தான் கீழே ஒரு பூவு, மேலே ஒரு பூ இந்த மாதிரி வச்சுட்டு இந்த கீழே இருக்க நூலை இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த மாதிரி போட்டுடலாம். அகைன் not போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ நம்ம இப்படி தானே போட்டோம். இதை வந்து என்ன பண்ணோம், அப்படியே திருப்பிடணும். திருப்பிட்டு கீழே ஒரு பூ மேலே ஒரு பூ வச்சுட்டு ஒரு சுற்று கீழே சுற்றிட்டு நம்ம என்ன பண்ணணும், இதை நல்லா அந்த மாதிரி உருட்டி இப்படி கொண்டு வந்து மேலே கொடி சுற்றி நாட் போட்டுட்டு பாருங்கள். இப்போ இதை என்ன பண்ணுறோம், நம்ம இந்த மாதிரி நல்லா நெருக்கி விட்டுறணும். நெருக்கி விட்டோம்னா நமக்கு இது எப்படின்னு கேட்டால் ப்ளஸ் சிம்பிள் மாதிரி வந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி ப்ளஸ் சிம்பிள் மாதிரி வந்துடும். வந்த பின்னாடி இப்படி எடுத்துக்கணும், திருப்பிடணும் பூவை. இதில் வந்து மெயின் என்னென்னா திருப்பி திருப்பி நம்ம வச்சுட்டு வரணும் பூ. அதே போல் கீழே ஒரு பூவு மேலே ஒரு பூ வச்சு இந்த மாதிரி நல்லா உருட்டும் போது நமக்கு இது கிராஸில் வந்துடும் பாருங்கள். கிராஸில் வந்த உடனே இந்த பூவை லைட்டாக நீக்கி விட்டுட்டு மேலே கூடி ஒரு ரவுண்ட் போட்டு பாருங்கள். இப்போ உங்களுக்கு தெரியும், புதுசாக கட்டுறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கட்டி பழகிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். பாருங்கள், நான் முதல் வைக்கும்போது இந்த நூல் எவ்வளோ கேப் இருக்கணும் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிட்டு நான் என்ன பண்ணுறேன், பூவை நல்லா உருட்டி கொண்டு வரேன். உருட்டி கொண்டு வந்து பாருங்கள், கேப் எடுக்கிறேன். கேப் எடுத்து ஒரு சுற்று சுற்றி நாட் போடுறேன்.
பாருங்க, இந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே திருப்பிடுறேன். திருப்பிட்டு ஒரு பூவை எடுத்து கீழே வைக்கிறோம். அதே போல் இன்னொரு பூவை எடுத்து மேலே வைக்கிறோம். ஏற்கனவே கட்டின பூவுக்கும் இப்போ வச்சுருக்க பூவுக்கும் இடையில நூல் வந்து கேப்பு தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி சுற்றிட்டு நான் என்ன பண்ணுறேன் பாருங்கள், நல்லா இந்த மாதிரி இறுக்கி, அது ரொம்ப இறுக்கிடக்கூடாது, ரொம்ப இருக்குன்னா பூவு பிஞ்சிட்டு வந்துடும். ஒரு அளவுக்கு நல்லா இறுக்கிட்டு என்ன பண்ணுறேன், இந்த மாதிரி தள்ளி விட்ட கையோடு நான் என்ன பண்ணுறேன், லைட்டாக மூவ் பண்ணி கொடுக்குறேன். அப்படி மூவ் பண்ணும்போது நமக்கு ஒரு ப்ளஸ் சிம்பிள் மாதிரி வரும். அகைன் நான் வந்து திருப்பிடுறேன். நீங்களும் இதே போலயே கட்டி பழகுங்க. உங்களுக்கு மல்லிகைப்பூவில் கட்ட வரலை அப்படின்னா அந்த பிச்சி பூ, ஜாதி பூ அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த பூவை எடுத்துகிட்டு நம்ம கட்டி பழகிட்டு அதுக்கப்புறம் வந்து மல்லிகைப்பூவில் வந்து நம்ம கட்டலாம். புதுசாக கட்டுறவங்களுக்கு வந்து நல்லா மதுரை மல்லி கிடச்சி அதில் கட்டி பழகுங்க. எல்லா பூவையும் நம்ம இப்போ கட்டலாம். நூல் காஞ்சிச்சுன்னா அப்பப்போ தண்ணியில் கையை விட்டுட்டு இந்த மாதிரி நூலை நனைச்சிக்கிறணும். பாருங்கள், நமக்கு எவ்வளோ அழகாக உருட்டி வந்திருக்குன்னு. நம்ம இப்போ எல்லா பூவுமே கட்டி முடிக்க போகிறோம். இந்த மாதிரி தாங்க மதுரையில் மல்லிப்பூ வந்து நல்லா உருட்டி உருட்டி கட்டுவாங்க. அவ்வளோதாங்க, எல்லா பூவுமே நம்ம கட்டிட்டோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கட்ட வராது. பாருங்கள், நம்ம மதுரையில் மல்லிப்பூ எப்படி உருட்டி கட்டுவாங்களோ அதே போல் நம்ம உருட்டி கட்டிட்டோம். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி தாங்க கட்டணும். நான் கட்டியிருக்க அந்த பூ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.